يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் அவசியமான தேவையோ அப்படிப்பட்ட எல்லா செய்திகளையுமே, அது சின்ன சின்ன செய்திகளாக இருந்தாலும் கூட அவைகளையும் நமக்கு கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி விட்டார்கள், அல்லது செயல்முறைப்படுத்தி காட்டி அதை நமக்கு வழிமுறையாக ஆக்கிவிட்டார்கள். தண்ணி குடிக்கிறது எப்படி, அதை கூட பெருமானார் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ் அக்பர். தாகம் ஏற்பட்டுச்சு, அதுவும் வெயில் காலத்தில் எப்போ பார்த்தாலும் தண்ணீர் தேவைப்படுகிறது. அந்த தண்ணீரை குடிக்கக்கூடிய முறை என்ன, இதை கூட நம்முடைய கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்முறை விளக்கமே செய்து காட்டிவிட்டார்கள். நண்பர்கள், சையதுனா அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஷ்ரபு ஃபீ தலாசதி அன்ஃபாசின். இப்போ வெயிலில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தீங்க, வந்த உடனே தண்ணி தேவைப்படும், கடுமையான தாகமாக இருக்கும். வந்த உடனே ஐஸ் தண்ணியோ இல்லை சாதா தண்ணியோ சுடு தண்ணியோ ஏதாச்சும் ஒரு தண்ணியை நம்ம குடிப்போம். ஆனால் எல்லாரும் என்ன தெரியுமா செய்வாங்க, ரசூலுல்லாஹுடைய வழிமுறை தெரியாததன் காரணமாக அப்படியே இந்த தண்ணியை எடுத்து நின்று கொண்டே அப்படியே அவங்க பாட்டு குடிச்சிட்டே இருப்பாங்க. மடக்கு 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 தண்ணி போய்கிட்டே இருக்கும். இந்த தொண்டைக்குழியை பார்த்தா அது அப்படியே ஆடுறது தெரியும், தண்ணி உள்ளே போகிறது. அல்லாஹ் அப்படி குடிக்கக்கூடாது. பொதுவாக எந்த தண்ணீரை குடித்தாலும் சரிதான், சாப்பிட்டாலும் சரிதான், கீழே அமர்ந்து தண்ணீர் குடிக்க வேண்டும், கீழே அமர்ந்து சாப்பிட வேண்டும். இது முதல் சுன்னத். கீழே உட்கார்றதுக்கு இடமே இல்லை, வேற வழி இல்லாத நிலை, அப்படிப்பட்ட நேரங்கள்ல நின்றுகிட்டு குடிச்சுக்கலாம், மார்க்கம் அனுமதிக்குது. ஆனால் கீழே அமர்ந்து குடிப்பதற்கு அங்கன இடம் இல்லை, கொஞ்சம் பக்கத்துல ஒரு சேர் கிடக்குது, அங்கே போய் உட்காரலாம். அல்லது கொஞ்சம் தள்ளி போனால் அங்கே உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அங்கு சென்று அமர்ந்துதான் குடிக்க வேண்டும். இது பெருமானாருடைய ஒரு சுன்னத் என்பதோடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு மருத்துவர்கள் அதை ஆய்வு செய்து நமக்கு விளக்கம் தருகிறார்கள். நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதன் காரணமாக உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. அல்லாஹ் அக்பர்.
அதை பெருமானார் அன்னைக்கே நமக்கு சொல்லிட்டாங்க. தண்ணீர் குடித்தால் கீழே அமர்ந்து குடியுங்கள், சாப்பிட்டால் கீழே அமர்ந்து சாப்பிடுங்கள், அதுதான் சுன்னத். இது ஒரு விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஹதீஸில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஷ்ரபு ஃபீ ஸலாசதி அன்ஃபாசி. நீங்க பாட்டில்லேருந்து தண்ணியை குடிச்சாலும் சரிதான், அல்லது ஒரு டம்ளர்ல அள்ளி நீங்க தண்ணி குடித்தாலும் சரிதான், அல்லது சொம்புல அள்ளி தண்ணி குடித்தாலும் சரிதான், அப்படியே மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிடக்கூடாது. முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்ல வேண்டும். சொல்லி ஒரு மடக்கு பெருமானார் முதல்ல ஒரு மடக்கு குடிப்பாங்க, அப்புறம் எடுத்துருவாங்க, அப்புறம் திரும்பவும் இன்னொரு மடக்கு குடிப்பார்கள், எடுத்து விடுவார்கள், திரும்பவும் இன்னொரு மடக்கு குடிப்பார்கள். இப்படியாக 3 தடவை மூச்சு விட்டு இடைவெளி விட்டு, ஒவ்வொரு மடக்கு தண்ணீருக்கும் இடைவெளி விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் குடிப்பார்கள். அல்லாஹ் அக்பர். கான யஷ்ரபு ஃபீ தலாசதி அன்ஃபாசின். அந்த தண்ணீர் குடிக்க ஆரம்பிக்கிற போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டுத்தான் அந்த தண்ணீரை குடிப்பார்கள். அதை போல 3 மடக்கு தண்ணி குடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு தேவைப்பட்டா குடிச்சுக்கோங்க, 4 மடக்கோ 5 மடக்கோ 10 மடக்கோ. ஆக மடக்கு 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 மடக்குன்னு குடிக்காம எடுத்து எடுத்து மூச்சு விட்டு மூச்சு விட்டு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தண்ணீர் குடிப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீர் குடித்து முடித்த பிறகு கடைசியில மறந்து விடாமல் ஒவ்வொரு தடவையும் ஹமிதல்லாஹ், அல்லாஹுவை புகழ்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று பெருமானார் சொல்லுவார்கள். இதுதான் தண்ணீர் குடிக்கக்கூடிய முறை. அன்பர்களே, இந்த விதமாக நாம் தண்ணீர் குடிப்போமையானால் என்ன தெரியுமா, ஒரு ஆச்சரியம் நடக்கும். நான் அனுபவ ரீதியாக அதை நான் உணர்கிறேன். இந்த விதமாக கீழே அமர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, கீழே உட்கார்ந்து குடிக்க சொல்லி ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்தார்கள். தண்ணியை எடுத்து எடுத்து குடிக்கணும், ஒரே தரியா மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை மனதிலே உள்வாங்கி தண்ணீரை எடுத்து எடுத்து மூச்சு விட்டு மூச்சு விட்டு இடைவெளி விட்டு குடித்து குடிக்க ஆரம்பிக்கிற போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி குடித்து முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி விடுவோமேயானால் என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த தாகம் முழுமையாக தணிந்து விடும். அல்லாஹ் அக்பர். இல்லை என்றால் நீங்க பிஸ்மில்லாவும் சொல்லலை, உட்கார்ந்தும் குடிக்கலை, எடுத்து எடுத்தும் குடிக்கலை, அங்கேருந்து உள்ள வந்தீங்க, ஒரு பாட்டில் கூட தண்ணி இருந்துச்சு, மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிங்க, ஏதோ குடிக்கிற மாதிரி குடிச்சு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப 10 நிமிஷத்துல திரும்ப உங்களுக்கு தாகம் ஏற்படும். ஏன்னா இங்க சுன்னத்து எதுவுமே பின்பற்றப்படவில்லை.
நீங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லாமல் எந்த உணவை சாப்பிட்டாலும் எந்த தண்ணீரை சாப்பிட்டாலும் பெருமானார் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களோடு சேர்ந்து ஷைத்தானும் சாப்பிடுகிறான். நீங்க ஒரு பாட்டில் 1 லிட்டர் தண்ணி குடிச்சிருப்பீங்க, அந்த 1 லிட்டர் தண்ணி அவன் குடிச்சிருப்பான், உங்க உடம்புக்கு போய் சேராது. அப்ப அதனால என்ன ஆகும் தெரியுமா? 10 நிமிஷத்துல என்னப்பா இப்பதான் தண்ணி குடிச்சேன், தாகம் எடுக்குது, திரும்ப தண்ணியை கொண்டான்னு கேட்பீங்க. திரும்பியும் அதே மாதிரி குடிப்பீங்க, திரும்பியும் தாகம், ஒரே தாகங்க இன்னைக்கு அப்படிம்பீங்க. அல்லாஹ் நண்பர்களே, இதற்கு காரணம் இதுதான். பெருமானார் கற்றுத்தந்த சுன்னத்தை நாம் பின்பற்றவில்லை. அதை பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நீங்கள் தண்ணீர் குடித்து பாருங்கள். தண்ணீர் தாகத்தை அல்லாஹ் அதை கொண்டு அமர்த்தி விடுவான், தாகத்தை அடக்கி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே வாழும் காலமெல்லாம் தண்ணீர் பஞ்சமில்லாத வாழ்வை அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வின் பொருட்டால் அவர்களுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களுக்கு தௌஃபீக்கு செய்வானாக. நல்ல தண்ணீரை அல்லாஹ் நமக்கு காலமெல்லாம் தருவானாக. மரணிக்கிற நேரத்திலும் நல்ல தண்ணீரை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி குடித்து அதன் பிறகு நம்முடைய ரூஹுகள் பிரிவதற்கு அருள் செய்வானாக. புனிதமான மக்கமா நகரம் சென்று கஅபாவை பார்த்து கொண்டே மகத்துவமிக்க ஜம்ஜம் தண்ணீரை திரும்பவும் திரும்பவும் குடித்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. நாளை மறுமை நாளையிலே எந்த கண்மணி இந்த முறைகளை எல்லாம் நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த கண்மணி நாயகத்தினுடைய திருக்கரத்தினால் ஹவுலுல் கௌசர் என்ற அந்த தண்ணீர் தடாகத்திலிருந்து பெருமானாருடைய கரத்தினால் தண்ணீரை வாங்கி அருந்தக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது.